வணக்கம் என் அன்பு உள்ளங்கள், அன்பு நெஞ்சங்களுக்கு அனைவருக்கும். என்னோட வீடியோ பதிவு வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு இறைவன் கொண்டு இறைவன் கொடுத்துருக்கிற முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிற ஒரு விஷயம் வந்து வீட்டுக்கிட்டே கொண்டு வந்து சேர்க்கறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். நம்மளை தேடி வர முடியாதவங்க, சரிங்களா, காசு கொடுத்து பயன்படுத்த முடியாதவங்க எத்தனையோ பேர் வந்து குழந்தை செல்வம் இல்லை, எங்களுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோமா, எங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு அற்புதமான ஒரு எந்திரம் ச கணவன் மனைவி இருவரும் நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு எப்படின்னா ஒரு பொக்கிஷம் மாதிரி நான் உங்களுக்கு தரேன். நிறைய இடத்துல போயிருப்பீங்க, நிறைய சாமியார்கள் பார்த்துருப்பீங்க, எங்களை மாதிரி நிறைய பேர்கிட்ட நீங்கள் இல்லாத விஷயத்துக்காக செலவு பண்ணியிருப்பீங்க. இது ஒன்று நீங்களாக முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து ஒரு மேஜிக்கல் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. முன்னோர்கள் வந்து எழுத்துக்களால் குறிப்பிட்டிருக்கிறது எல்லாமே வந்து அது ஒரு ஒளியாக வந்து நம்மளுக்கு அப்சர்வேஷன் ஆகுங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த எந்திரம் வந்து வளர்பிறையில் நீங்கள் எழுத ஆரம்பிங்க. வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஆணாகட்டும் பெண்ணா இருவரும் அணையலாம். காரியத்தகு எந்திரத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. இல்லைனாக்கா நீங்கள் உங்களால் வசதி வாய்ப்பு உள்ளது அப்படின்னா நீங்கள் வெளியில் வாங்கிக்கலாம். இல்லை நார்மலான இந்த மாதிரி எந்திரத்தை நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு வரலாம். நல்லா தெளிவானது, சரிங்களா? எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அன்றைக்கி காலையில் நான் கொடுக்கக்கூடிய எந்திரத்தை வந்து சாமி முன்னாடி குளிச்சு கிழிச்சு முடிச்சுட்டு சுத்தமான ஒரு பேனா எடுத்துக்கோங்க. பேனாவில் வந்து இங்க் இருக்கக்கூடாது. இங்க் இல்லாத பேனாவை பார்த்து அழகாக வந்து அதை எந்த அளவுக்கு நீங்கள் அந்த தாயத்துக்குள்ளே போட போகிறீங்களோ அதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து சைஸாக முதல்ல கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் வந்து உயிர் ஊட்டக்கூடிய வேலைகள் செய்யுங்க. என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா தயிர், பால், மஞ்சள், குங்குமம், சரிங்களா, எல்லாம் போட்டு கழுவிட்டு பன்னீர் ஊற்றி கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துக்கிட்டு இந்த எந்திரத்தை எழுத ஆரம்பிங்க. மனதார நாங்கள் இந்த எந்திரத்தை பயன்படுத்துகிறோம், இறைவனே எங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ரெண்டு, சரிங்களா, எழுதி எடுத்து இப்போ நீங்கள் எழுதும்போது எழுதி முடிச்சுட்டு அதை பிரார்த்தனை பண்ணி இறைவன்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணி நீங்கள் அந்த ஒரு தாயத்து கோப்பி வந்து கிடைக்கும், கடைங்களில் கிடைக்கும். அதில் நீங்கள் எந்த சைஸ்க்கு எழுதியிருக்கீங்களோ அதை போட்டு நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அணைஞ்சிக்கலாம். கழுத்தில் வேணாலும் அணைஞ்சிக்கலாம். இல்லை க க நீங்கள் வந்து அண்ணா கயிறு போட்டிருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது அணைஞ்சிக்கிட்டதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் செய்யணும். என்னன்னாக்கா ஏழை பிள்ளைங்க பார்த்துக்கோங்க. எங்கேயாச்சும் கோயில்கிட்ட வந்து நிறைய ஏழை பிள்ளைங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஏழை குழந்தைங்களுக்கு ஒரு அஞ்சு குழந்தைங்களுக்கு இல்லை ஒரு ஒம்பது குழந்தைங்களுக்கு அன்னத்தை வந்து பிரசாதமாக வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கணும். பசி உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், சரிங்களா? இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இறைவனோட பாக்கியம் உங்களுக்கு செல்வ செழிப்போட அழகான ஒரு குழந்தை செல்வம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பயன்படுத்திட்டு மகிழ்ச்சியோட சந்தோஷமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையை வாழும் என்று இறைவனோட பிரார்த்தனிக்கிறேன். நன்றி, வணக்கம்.